இன்னைக்கு கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 கேட்டகரி தான். நம்ம மொத்தம் நிறைய மிச்சம் உள்ள 5 கேட்டகரி பார்த்துட்டோம். 5 இல்லை 6 கேட்டகரி பார்த்துட்டோம். ஸோ 5 கேட்டகரி, மீதி 4 கேட்டகரி என்னன்னு பார்த்தீங்கன்னா TD, NSC, KVP and MSSC. இந்த 4 கேட்டகரி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ இதில் ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா TD அக்கௌண்ட். டிடினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா time deposit account. Time deposit account. Okay. So இந்த டைம் டெபாசிட் அக்கௌண்ட்ல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மொத்தம் 4 கேட்டகரி இருக்கு டிடியை பொறுத்த வரைக்கும். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 இயர் TD அக்கௌண்ட், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 2 இயர் TD அக்கௌண்ட்டு, மூணாவது வந்து 3 இயர் TD அக்கௌண்ட். நீங்கள் எல்லாருமே ஆல்மோஸ்ட் பிஓவில் இருக்கிறதுனால இது கொஞ்சம் நல்ல வெல்வெஸ்டாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாலாவது பார்த்தீங்கன்னா 5 இயர் TD அக்கௌண்ட்டு. ஸோ மொத்தம் நம்ம வந்து 4 டைப் ஆஃப் TD அக்கௌண்ட் இருக்கு. இதில் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். 1 இயருக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ் ஆன் டேட் இது வந்து 6.9% 1 இயர் டிடிக்கு. 2 இயர் டிடிக்கு 7.0%, 7.0%. 3 இயருக்கு வந்து 7.1%. தென் 5 இயர் டிடிக்கு 7.5%. இது வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இப்போ ஆஸ் ஆன் டேட் என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ங்கிறது. அடுத்ததான் மினிமம் டெபாசிட். டிடியை பொறுத்த வரைக்கும் மினிமம் டெபாசிட் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் and multiples of 100 rupees. Multiples of 100 rupees பண்ணிடலாம். 100 ருபீஸ் முதல்ல 1000 ரூபா, அதுக்கப்புறம் 1100, 1200 அந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து நோ லிமிட் டிடிக்கு. டிடிக்கு வந்து மேக்ஸிமம் அமௌண்ட் வந்து மேக்ஸிமம் லிமிட் வந்து மேக்ஸிமம் அமௌண்ட்டே போட்டுக்கலாம். மேக்ஸிமம் அமௌண்ட் வந்து நோ லிமிட் டிடிக்கு. ஓகேவா? அது மாதிரி நம்பர் ஆஃப் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா நோ லிமிட். இத்தனை அக்கௌண்ட் வச்சுக்கணும், அத்தனை அக்கௌண்ட் வச்சுக்கணும், எதுவும் கணக்கு கிடையாது. இப்போ நம்ம எஸ்எஸ்ஏலாம் பார்த்தா ஒரு 2 கேர்ள் சைல்டு தான் வச்சுக்கணும் அப்படின்னு வச்சிருக்கோம். பிபிஎஃப் ஒரு அக்கௌண்ட் தான் ஒருத்தர் வச்சுக்கணும் அப்படின்னு வச்சிருக்கோம். சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் ஒரு அக்கௌண்ட் தான். TD பார்த்தீங்கன்னா ஆர்டி மாதிரி நம்பர் ஆஃப் அக்கௌண்ட் எத்தனை நாள் வச்சுக்கலாம், கணக்கு எதுவும் கிடையாது. ஓகேவா? So minimum 1000, multiples of 100, maximum வந்து நோ லிமிட். அப்புறம் எலிஜிபிலிட்டி யார் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் வந்து நம்ம நார்மலாக இது வந்து எனி இந்தியன் சிட்டிசன் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம வந்து நார்மலாக என்ன பண்ணிக்கலாம்னா 3 கேட்டகரி, அந்த சிங்கிள் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணலாம், ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், தென் மைனர் ஓப்பன் பண்ணிக்கலாம். சிங்கிள் அக்கௌண்ட்னா எனி இந்தியன் சிட்டிசன் வந்து இது ஓப்பன் பண்ணிக்க முடியும். அடல்ட்டா எனி இந்தியன் சிட்டிசன் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட் எப்பவும் போல தான் 2 அக்கௌண்ட் இருக்கு, joint A, joint B. Joint account இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 பேர் ஓப்பன் பண்ணிக்கலாம். பர்சன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுலையும் 3 பேர் ஓப்பன் பண்ணிக்க முடியும். அப்புறம் ஜாயிண்ட் ஏபின்னு 2 இருக்கு. ஏன்னா வந்து 2 பேருமே சேர்ந்து எல்லா டிரான்சாக்ஷன் பண்ணணும். பினா ஈதர் யாராவது ஒருத்தர் பண்ணா கூட சைன் பண்ணா கூட நம்ம டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. Joint A, sign joint B. அப்புறம் மைனர் அக்கௌண்ட். மைனர் நம்ம மைனர்ல 2 இருக்கு, இது பார்த்துருக்கோம். ஒன்று வந்து செல்ஃப் ஆப்ரேட்டடு, செல்ஃப் ஆப்ரேட்டடு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கார்டியன் ஆப்ரேட்டடு. செல்ஃப் ஆப்ரேட்டடுங்கிறது 10 வயசுக்கு மேலே உள்ள சைல்டாக இருந்தது அப்படின்னா அவங்களே என்ன பண்ணிக்கலாம், அவங்க அக்கௌண்ட்ல ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். ஆனால் கார்டியன் இருப்பாங்க, பட் ஆப்ரேஷன் வந்து அவங்களே பண்ணிக்கலாம். கார்டியன் ஆப்ரேட்டட்னா எல்லாமே கார்டியன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மூணு எந்த டைப் ஆஃப் அக்கௌண்ட்னாலும் இதில் ஓப்பன் பண்ண முடியும், எலிஜிபிள். ஓகேவா? அடுத்ததான் TD அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டோம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்துட்டோம். ஓகே, அதோட பீரியட் ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் இப்போ 1 இயர் டிடினா 1 இயர், 2 இயர் டினா 2 இயர், 3னா 3, 5னா 5 இயர். அது வந்து அதோட பீரியட், அந்த அக்கௌண்டோட பீரியட். ஓகேவா? Then next என்னன்னு பார்த்தீங்கன்னா டிடியில் ஒரு முக்கியமான டேம் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டோம், பிளட்ஜ். பிளட்ஜ் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு டேம் இருக்கு. பிளட்ஜ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அக்கௌண்ட்டை வந்து ஆன் பிஹாஃப் ஆஃப் இன்னொருத்தங்களுக்கு கொடுக்கறது. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு தான் பிளட்ஜ் பண்ணுவோம். பிளட்ஜ் பண்ணும்போது யாருக்கு பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இருக்காங்களா அவங்களுக்கு பிளட்ஜ் பண்ணலாம், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அவங்களுக்கு பண்ணலாம். இல்லை governor of state, governor of state அவங்களுக்கு பண்ணலாம். இது இல்லாம பார்த்தீங்கன்னா சும்மா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல கான்ட்ராக்ட்ஸ்லாம் இருக்கலாம். இப்போ இந்த ரோடு போடுறது, டிஎன்இபியில் கான்ட்ராக்ட், அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெபாசிட் அமௌண்ட் மாதிரி கேட்பாங்க. அதுக்கு கூட நம்ம பிளட்ஜ் பண்ணிக்கலாம். அதாவது என்னன்னா இப்போ நான் வந்து ஒரு TD வச்சிருக்கேன், ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கேன், ஒரு 10,000 ரூபா TD அக்கௌண்ட் வச்சிருக்கேன். இதை வந்து இன் ஃபேவர் ஆஃப் இன்னொருத்தவங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். அவங்க பேர்ல அந்த அக்கௌண்ட் மாறிடும். எப்ப திரும்ப அதை அவங்க அந்த பிளட்ஜ் பீரியட் முடியுதோ இல்லை அவங்க திரும்ப அன்பிளட்ஜ் பண்றாங்களோ அப்ப என்ன பண்ணுவோம், நம்ம பேருக்கு வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஒருவேளை பிளட்ஜே முடியலன்னா அவங்களே அந்த பணத்தை வாங்கிக்குவாங்க. அதான் வந்து பிளட்ஜ் அப்படின்னு சொல்லி பேரு. பிளட்ஜுக்கு ஃபீஸ் உண்டு. எவ்வளவு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ₹100 plus GST, ₹100 plus GST. அதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளட்ஜுக்கு ஃபீ உண்டு. ஒரு வாட்டி 100 ரூபா பணம் கட்டி நம்ம பிளட்ஜ் பண்ணிக்கலாம். இந்த பிளட்ஜ் பண்ணும்போது என்னன்னா அக்கௌண்ட் அவங்க பேருக்கு மாறிடும், அவங்க பேர்ல இருக்கும். ஆனால் நம்ம சிஸ்டத்துல மாற்ற மாட்டோம். பிளட்ஜ்னு தனியாக ஃபார்ம் பண்ணி அந்த அக்கௌண்ட் வந்து பிளட்ஜ்டு சோன் சோ யாருக்கு மேல பிளட்ஜ் பண்ணிருக்காங்களோ அப்படின்னு எழுதி கொடுத்துருவோம். மெச்சூரிட்டி எப்போ அவங்க கொண்டு வருவாங்க. அப்போ அன்பிளட்ஜ் பண்ணியிருந்தா மட்டும் தான் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, யார் வந்து பிளட்ஜ் பண்ணியிருக்காங்களோ யார் பேர்ல இருக்கோ அவங்க தான் அந்த அக்கௌண்ட்டை மெச்சூரிட்டி அமௌண்ட் வாங்கிக்க முடியும். லைக் ஒரு அடமானம் அப்படின்ற மாதிரி நீங்க வச்சுக்கலாம். தமிழ்ல சொல்லலாம் இருந்தா ஒரு அடமானம் கொடுக்குற மாதிரி வச்சுக்கலாம். ஓகேவா? இதுதான் பிளட்ஜ் பண்றது. இப்போ பிஎம்சி, இப்போ வந்து மொதல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம், யார் எலிஜிபிள் பார்த்தாச்சு, பிளட்ஜ், தென் பிஎம்சி. பிஎம்சியை பொறுத்த வரைக்கும் டிடிக்கு பார்த்தீங்கன்னா 2-3 இது இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 இயர் இருக்கட்டும், 2 இயர், 3 இயர், இந்த 3 அக்கௌண்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 6 மந்த்துக்கு க்ளோஸ் பண்ணவே முடியாது. லாக்கிங் பீரியட் மாதிரி ஃபர்ஸ்ட் 6 மந்த்து, முதல் 6 மாசத்துக்கு கேனாட் பி க்ளோஸ்டு. இந்த அக்கௌண்ட் கேனாட் பி க்ளோஸ்டு. இது மாதிரின்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த ஆர்டி அக்கௌண்ட் ஃபர்ஸ்ட் ஒரு 3 வருஷத்துக்கு க்ளோஸ் பண்ண முடியாது அப்படிலாம் சொல்றோம்ல, அந்த மாதிரி இதை வந்து முதல் ஒரு 6 மாசத்துக்கு க்ளோஸ் பண்ணவே முடியாது. அப்புறம் அடுத்து இந்த 1 2 3 இருக்குல்ல, மூணுமே மூணு, இந்த 1 to 5 கூட சேர்த்துக்கலாம். எந்த அக்கௌண்ட்டையும் முதல் 6 மாசத்துக்கு க்ளோஸ் பண்ண முடியாது. அப்புறம் 1 2 3 இருக்குல்ல, இதை மட்டும் ஆஃப்டர் 6 மந்த்து, 1 2 3 வந்து ஆஃப்டர் 6 மந்த்து பிஃபோர் ஒன் இயர் அப்படி க்ளோஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. க்ளோஸ் பண்ணலாம். ஏன்னா 6 மாசம் தான் க்ளோஸ் பண்ண முடியாது. இப்போ 6 மாசம் தாண்டிட்டு, so after 6 month before one year அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணாங்கன்னா அந்த ரிமைனிங் பீரியட், அந்த 6 மாசத்துக்கு அப்புறம் உள்ளதுக்கோ இல்லை மொத்த பீரியடுக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்பி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுப்போம். எஸ்பி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம கொடுப்போம் 4%. அதாவது 6 மாசம் தாண்டி க்ளோஸ் பண்ணாங்கன்னா 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள க்ளோஸ் பண்றவங்களுக்கு எஸ்பி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுப்போம். இது வந்து ஃபுல்லாவே கொடுத்துருவோம். இப்போ 6 மாசம் க்ளோஸ் தாண்டி தான் ஏழாவது மாசம் க்ளோஸ் பண்றாங்கன்னா 7 மாசத்துக்கும் சேர்த்து நம்ம எஸ்பி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இதில் கொடுத்துருவோம். ஓகேவா? இது வந்து 1 2 3க்கு. இப்போ 2 3 மட்டும். 2க்கும் 3க்குன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஒன் இயர். ஏன்னா ஒன் இயர் வராது பார்த்தீங்களா? One year after one year கழிச்சு மெச்சூரிட்டி ஆயிரும். அதனால அது பிஎம்சிக்கு வர கண்டிஷனே இல்லை. 2 அண்ட் 3 இருக்குல்ல, 2 year 3 2 year TD 3 year TD, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஒன் இயர் கழிச்சு க்ளோஸ் பண்ணலாம். ஆஃப்டர் ஒன் இயர் கழிச்சு எப்போனாலும் நீங்கள் க்ளோஸ் பண்ணலாம். க்ளோஸ் பண்ணீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா TD rate of interest minus TD rate of interest minus 2%. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தர் ஒரு 2 இயர் டிடியை வந்து ஒன் இயர் கழிச்சு க்ளோஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. 2 இயர் டிடியோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு? 7% போட்டிருக்கோமா? 7 போட்டிருக்கோமா? ஸோ அப்போ எவ்வளோ இதை வந்து ஒரு ஒன் இயர் கழிச்சு பிஎம்சி பண்றாரு, ஒன் இயர்ல இருந்து 2 இயர், ஒன் இயர் தாண்டிடுச்சு, 2 இயர்க்குள்ள அப்படி பண்றாருன்னா இதுக்கு எவ்வளவு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுப்போம்னா 5% கொடுப்போம். அவ்வளவுதான். மற்றபடி க்ளோஸ் பண்ணிக்கலாம். கண்டிஷன் என்ன அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அந்த என்ன ரேட் ஆஃப் அந்த ஸ்கீமோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டோ அது மைனஸ் 2%. அதே மாதிரி 3 இயர் TD ஒருத்தர் வராரு, அவர் வந்து ஆஃப்டர் ஒன் இயர் கழிச்சு பிஃபோர் 3 இயர், அவர் எப்போ க்ளோஸ் பண்ணாலும் ஒன் இயர் கழிச்சுனாலும் சரி 2 இயர் கழிச்சுனாலும் சரி பிஃபோர் 3 இயர்ல க்ளோஸ் பண்றாரு அப்படின்னா அவருக்கு எவ்வளவு வரும்னு பாத்தீங்கன்னா 7.1 மைனஸ் 2%. ஸோ வந்து 5.1%. இதுதான் வந்து பிஎம்சிக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஓகே, ஸோ இது நம்ம 1 2 3 தான் பார்த்துட்டே இருக்கோம். அடுத்து 5 year TD. 5 year TD பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 4 இயர்ஸ்க்கு க்ளோஸ் பண்ணவே முடியாது. ஃபர்ஸ்ட் 4 இயர்ஸ்க்கு கேனாட் பி க்ளோஸ்டு. இது முன்னாடி வந்து இது மாதிரி தான் இருந்தது, 6 மாசம் வரைக்கும் க்ளோஸ் பண்ண முடியாது, 6 மாசத்துக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனா இப்போ வந்து ஃபர்ஸ்ட் 4 இயர்ஸ்க்கு அதை க்ளோஸ் பண்ணவே முடியாது, கேனாட் பி க்ளோஸ்டு. ஒருவேளை அதுக்கப்புறம் ஆஃப்டர் 4 இயர்ஸ் க்ளோஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆஃப்டர் 4 இயர்ஸ் க்ளோஸ் பண்றாங்க பிஃபோர் 5 இயர்ஸ் அப்படின்னா, பிஃபோர் 5 இயர்ஸ் க்ளோஸ் பண்ணா கூட, 5 இயர்ஸ் க்ளோஸ் பண்ணா கூட 4% எஸ்பி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் கொடுப்போம். இது வந்து 5 இயர்ஸ்க்கு மட்டும் இந்த கண்டிஷன். 4 வருஷத்துக்கு க்ளோஸ் பண்ணவே முடியாது. ஒருவேளை 4 வருஷம் கழிச்சு க்ளோஸ் பண்றோம், 5 வருஷத்துக்குள்ள க்ளோஸ் பண்றோம் அப்படின்னா கூட எஸ்பி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் கொடுப்போம். ஏன் இதுக்கு மட்டும் இப்படி வச்சிருக்காங்க சார் 5 இயர் டிடிக்கு மட்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 5 இயர் டிடிக்கு வந்து ஐடி எக்ஸம்ஷன் உண்டு. ஐடி எக்ஸம்ஷன் உண்டு. நம்ம அந்த ஒரு 80Cன்னு ஒரு செக்ஷன் சொல்லிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, இந்த 80C படி டிடியில போடுற அக்கௌண்ட்டுக்கு என்ன பண்ணுவதுன்னா ஐடி எக்ஸம்ஷன் உண்டு. இதுல என்ன பிரச்சனை வந்ததுன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா TD அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்க வேண்டியது, 5 இயர் TD open பண்ணி ஐடிக்கு காமிச்சுக்குவாங்க. 6 மாசம் கழிச்சு இந்த மொதல் கண்டிஷன் மாதிரி தான் இருந்துச்சு. அப்ப என்ன பண்ணுவாங்க, 6 மாசம் கழிச்சு க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
அப்போ என்ன ஆகும்னா ஐடிக்கு காமிக்கிறது பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். அப்புறம் திரும்ப என்ன பண்ணுவாங்க, end of the financial year வரும்போது திரும்ப ஒரு 5 இயர் TD போட வேண்டியது, அதை ஐடிக்கு காமிச்சிக்க வேண்டியது, அப்புறம் 6 மாசம் கழிச்சு க்ளோஸ் பண்ணிக்குவாங்க. இது வந்து ஒரு ஃபோர்ஜரி மாதிரி இது பண்ணிட்டு இருந்ததுனால இப்போ நம்ம ரூல் 5 இயர் டிடிக்கு மட்டும் இப்படி மாத்திட்டோம்னா ஃபர்ஸ்ட் 4 இயர்ஸ், அதாவது ஒரு 5 year TD 5 year complete பண்ணணும். அதுதான் இதோட பர்பஸ். அதுக்காக என்ன பண்ணிருக்கோம்னா ஃபர்ஸ்ட் 4 இயர்ஸ் வந்து அதை க்ளோஸ் பண்ணவே முடியாது. ஒருத்தர் TD ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா ஆஃப்டர் 4 இயர்ஸ் க்ளோஸ் பண்ணா கூட அது வந்து 4% தான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுப்போம். இது வந்து என்ன அப்படின்னா டிடியோட பிஎம்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா TD அக்கௌண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். நம்ம ஏற்கனவே 2-3 அக்கௌண்ட் எக்ஸ்டென்ஷன்லாம் பார்த்துருக்கோம். இது மாதிரி TD என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். எதெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியாக வச்சுக்கலாம். ஆர்டி எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு பார்த்துருக்கோம். எந்த கேட்டகரிலாம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், ஆர்டி எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு பார்த்துருக்கோம். பிபிஎஃப் அக்கௌண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஆர்டி வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். பிபிஎஃப் பார்த்தீங்கன்னா 5 5 இயர்ஸாக எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். தென் சீனியர் சிட்டிசன் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். சீனியர் சிட்டிசன் வந்து 3 இயர்ஸ் தான் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். 3 இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அதே வரிசையில் அடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய ஒரு அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா TD அக்கௌண்ட்டும் எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியும். எத்தனை தடவை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா 2 டைம்ஸ் தான் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். TD அக்கௌண்ட் வந்து 2 டைம்ஸ் தான் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். வந்து 2 times it may be extended. 2 time அர்த்தம்னா அந்த ஓப்பன் பண்றாங்கல்ல அதுக்கப்புறத்துல இருந்து 2 டைம்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் உள்ளது வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்றது, அது இல்லாம அதுக்கப்புறம் 2 டைம்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஓகேவா? இதான் வந்து TD எக்ஸ்டென்ஷன்ல எந்தெந்த TD எப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், நம்ம தான் TD வசதியாக வச்சிருக்கோமே. ஸோ 1 இயர் TD, 1 year டிடியும் வச்சுக்கோங்க. 1 இயர் டிடியை வந்து 6 மந்த்து, அது மெச்சூரிட்டி ஆகி 6 மந்த்துக்குள்ள எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் 1 இயர் டிடியை. ஓகேவா? அப்புறம் 2 இயர் TD, 2 இயர் டிடியை பார்த்தீங்கன்னா 12 மந்த்ஸ் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதாவது அது மெச்சூரிட்டி ஆகி 12 மந்த்ஸுக்குள்ள நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், முடியாது. ஓகேவா? 2 இயர் டிடியை. அப்புறம் பார்த்தீங்கன்னா 3 இயர் TD, 3 இயர் டிடியை 18 மந்த்ஸ்க்குள்ள எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். 5 இயரும் அதே மாதிரி தான் 18 மந்த்ஸ்க்குள்ள எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். 5 இயர்னு அதுக்காக நம்ம வந்து நேராக 6 6 போகிறனால 30 மாதம் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. 18 மந்த்ஸ் தான் ரெண்டுக்குமே. 3 அண்ட் 5க்கு ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா 18 மந்த்ஸுக்குள்ள எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். 1 இயர் டிடியாக இருந்தால் 6 மந்த்ல பண்ணலாம். 2 இயர் டிடியாக இருந்தால் 12 மந்த்ஸ்ல பண்ணலாம். இது வந்து சார் அப்போ மெச்சூரிட்டி அப்போ தான் பண்ணணுமா அப்படின்னு இல்லை. டிடியில் மட்டும் ஒரு ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. அட் the time of ஓப்பனிங்கே அவர் வந்து ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். டிடிக்கு மட்டும் at the time of opening அந்த ஃபார்ம்ல நீங்க பார்த்தீங்கன்னா இருக்கும். எக்ஸ்டென்ஷன் நம்ம ஏஓஎஃப் ஃபார்ம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அக்கௌண்ட் ஓப்பனிங் ஃபார்ம். அதில் பார்த்தீங்கன்னா டிடியில் வந்து அட் the time of ஓப்பனிங்கே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா extension option may be available, may be given. Extension option வந்து நம்ம கொடுத்துக்க முடியும். Option may be given. ஓகேவா? இது வந்து டிடியில் மட்டும் இருக்கு. ஸோ இதுதான் டிடியோட எக்ஸ்டென்ஷன்.
அவ்வளோதான். டிடியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோதான் கண்டிஷன்ஸு. மற்றபடி வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் டிடியில் எல்லாமே பார்த்துட்டோமா? இந்த மினிமம் மேக்ஸிமம் பார்த்துட்டோம், எக்ஸ்டென்ஷன் பார்த்துட்டோம், பிளட்ஜிங் பார்த்துட்டோம். இப்போ வந்து இந்த பிஎம்சியில் ஒரு இது கண்டிஷன் மட்டும் சொல்லாம விட்டேன். பிஎம்சி அவங்க சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா? அந்த பிஎம்சியில் என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. அந்த பிளட்ஜ் பண்றாங்கல்ல, பிளட்ஜ் பண்ற இடத்துல அந்த பிளட்ஜ் பண்ற ஒரு கசட்டட் ரேங்கா இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. கசட்டட் ரேங்கா இருந்தார் அப்படின்னா அவர் எப்பனாலும் அந்த அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். பிளட்ஜ் பண்ணிட்டாங்க. இப்போ ஒருத்தர் வந்து 5 இயர் TD அக்கௌண்ட்டை வந்து பிளட்ஜ் பண்ணியிருக்காரு, கவர்மெண்ட்டுக்கு பிளட்ஜ் பண்ணியிருக்காரு. இப்போ 3 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு பணம் தேவைப்படுது, இல்லை அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சு அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணிக்கலாம்னா அந்த பிளட்ஜ் பண்ணதை வாங்கிக்கலாம். ஆனா வழக்கமா மெச்சூரிட்டி ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த பிளட்ஜ் பண்ணாலும் கொடுத்துருப்போம். பட் அந்த பிளட்ஜ் பண்ண வரார்ல, ஒருத்தர் பிளட்ஜ் பண்ணதுக்கு அப்புறம் மெச்சூரிட்டி வாங்க வரார்ல, அவர் கசட்டட் ரேங்கா இருந்தா எப்பனாலும் அந்த அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிக்கலாம். கசட்டட் ரேங்கா இருக்கணும், கிரீனிங் சைன் போடுறவரா இருக்கணும். ஜென்ரலா குரூப் பி அண்ட் அபோ அப்படி உள்ள ஒருத்தர் தான் இவர் பிளட்ஜ் பண்ணியிருக்காரு, இந்த அக்கௌண்ட் கொண்டு போய் பிளட்ஜ் பண்ணியிருக்காரு. இப்போ அவங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா அவர் வந்து க்ளோஸ் பண்றாரு அப்படின்னா அந்த கசட்டட் ரேங்க்ல வந்து க்ளோஸ் பண்ணா எப்பனாலும் அக்கௌண்ட்டை பிஎம்சி பண்ணிக்க முடியும். பிளட்ஜ் பண்ணியிருக்க அக்கௌண்ட்டுக்கு மட்டும் இந்த கண்டிஷன். அதுக்கு வந்து இந்த மாதிரி 4 இயர்ஸ் முடிஞ்சிருக்கணும், இல்லை 1 இயர் தாண்டி இருக்கணும், 3 இயர் தாண்டி இருக்கணும், அப்படி மாதிரி எந்த கண்டிஷன் இல்லைன்னா எப்பனாலும் அவர் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு முக்கியமான கண்டிஷனு டிடியில். அப்புறம் பிளட்ஜுக்கு பி பார்த்துட்டோம், அது வந்து 100 ரூபாய். ஸோ இதோட TD முடிஞ்சது. நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா KVB, கிசான் விகாஸ் பத்ரா. கேவிபினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிசான் விகாஸ் பத்ரா, அதான் கேவிபியோட அப்ரிவேஷனு. ஸோ கேவிபியோட இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஓஐ வந்து பார்த்தீங்கன்னா 7.5% இதுக்கு வந்து லைக் வந்து இது 7.5% அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டிடியோட 5 இயர் இன்ட்ரெஸ்ட். ஓகேவா? அதான் வந்து இதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இந்த கேவிபிக்கு மட்டும் நம்ம ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கூட என்ன பண்ணுவோம் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா மந்த்தையும் சொல்லுவோம், மெச்சூரிட்டி மாசத்தையும் சொல்லுவோம். இப்போ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 115 மாசம். ஏன் இதுக்கு மட்டும் மந்த் சொல்லிட்டு இருக்கோம்னா ஒரு கட்டத்தில் KVB பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ்ல டபுள் டைம் ஆயிரும், டபுள் the amount ஆயிரும். 5 இயர்ஸ்ல 1 லட்ச ரூபா போட்டாங்க 2 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா போட்டா 4 வருஷம் 4 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. 5 வருஷத்துல இருந்தது, அது கனெக்ட் பண்ணி தான் அதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ இப்பவும் நம்ம வந்து அந்த TD குவார்டர்லி இன்ட்ரெஸ்ட் மாறும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கூட இந்த மந்த்தும் சொல்லுவோம். ஸோ இன்னைக்கு தேதிக்கு 115 மாசம், அப்படி இல்லைன்னா 9 வருஷம் 7 மாசம். இதோட மெச்சூரிட்டி பீரியட் பார்த்தீங்கன்னா கேவிபிக்கு 9 வருஷம் 7 மாசம். ஓகேவா? அப்புறம் இதுல மினிமம் டெபாசிட் 1000 ரூபா. 1000 ரூபா மல்டிபிள்ஸ் ஆஃப் 100 ருபீஸ். மினிமம் 1000 ரூபா மல்டிபிள்ஸ் ஆஃப் 100 ருபீஸ் பண்ணிக்கணும். Multiples of 100 rupees. Maximum பார்த்தீங்கன்னா நோ லிமிட்டு. கேவிக்கு மேக்ஸிமம் நோ லிமிட்டு. அப்புறம் யார் ஓப்பன் பண்ணலாம் KVP?
Open KVP account open பண்ணுறது இப்போவும் போல் அதே மாதிரி தான். Single account any Indian citizen open பண்ணிக்கலாம். அப்புறம் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டு, இதுலும் ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா மூணு பேர் ஓப்பன் பண்ண முடியும். தென் அதே மாதிரியே மைனர் அக்கௌண்ட்டு கார்டியன் வச்சு ஓப்பன் பண்ணலாம். இங்கே கார்டியன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கார்டியன் தான். மைனர் அக்கௌண்ட் வந்துட்டாலே கார்டியன் வந்து ஆட்டோமேட்டிக் என்ன பண்ணுவாங்க, நேச்சுரல் கார்டியனாக தான் வருவாங்க. ஓகேவா? அது மட்டும் தான். அதே மாதிரி தான் இதுவும் வரும். ஓகே, தென் அடுத்து பார்த்தீங்கன்னா பிளட்ஜ். KVB என்ன பண்ணிக்கலாம், பிளட்ஜ் பண்ணிக்க முடியும். லைக் நம்ம TD அக்கௌண்ட் மாதிரியே நம்ம வந்து ஈவன் உங்களுக்கு இப்போ தெரியுமா தெரியல, நம்ம வந்து டைரக்ட் ஏஜென்ட் கூட வச்சிருக்கோம் நம்ம டிபார்ட்மெண்ட். இந்த பிஎல்ஏ ஆர்பிஎல்ஏக்கு அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த TD இந்த KVB NSC ஏதாவது ஒன்று தான் ஓப்பன் பண்ணி பிளட்ஜ் பண்ணுவாங்க. 5000 ரூபாய்க்கு பண்ணணும். முன்னாடி வந்து அது வந்து 250 ரூபா இருந்தது, இப்போ வந்து 5000 ரூபா ஆக்கிட்டாங்க. 5000 ரூபாய்க்கு அவங்க வந்து ஒரு KVB NSC எடுத்து பிளட்ஜ் பண்ணி கொடுப்பாங்க நமக்கு. அந்த டெபாசிட் வந்து நமக்கு பிளட்ஜ் பண்ணி கொடுப்பாங்க டைரக்ட் ஏஜென்ட் பண்றவங்க. அதே மாதிரி இப்போ KVB பார்த்தீங்கன்னா பிளட்ஜ் பண்ணிக்கலாம். இதுக்கும் அதே மாதிரி ஃபீஸ் உண்டு, 100 ரூபாய் ப்ளஸ் GST. யாருக்கு பண்ணலாம்னா ஆன் பிஹாஃப் ஆஃப் அந்த President of India, Governor of State or any அந்த கார்பரேட்டட் கம்பெனிஸ் இருக்காங்களா, கார்பரேட் கவர்மெண்ட் கம்பெனிஸ்ல பப்ளிக் செக்டர் கம்பெனிஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பண்ண முடியும். ஓகேவா? பிளட்ஜ். அடுத்து பிஎம்சி, கேவிபியோட பிஎம்சி. KVB வந்து பிஎம்சி எப்போ பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 2.5 இயர்ஸ் பண்ணிக்கலாம். இயர்ஸ் 6 மந்த் கழிச்சு பண்ணிக்கலாம். எப்போ ஓப்பன் பண்றாங்களோ அதுல இருந்து ஆஃப்டர் 2 இயர்ஸ் 6 மந்த் கழிச்சு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎம்சி பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இதுலேயும் அந்த மாதிரி தான். அந்த 6 இயர்ஸ் பண்றாங்கல்ல, அதே மாதிரி கசட்டட் ரேங்க் நம்ம பார்த்தோம்ல, அந்த பிளட்ஜ் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த பிளட்ஜ் பண்றவங்க வந்து ஒருவேளை கசட்டட் ரேங்கா இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். கசட்டட் ரேங்க்ல இருக்காரு, அப்போ அவர் வந்து கொடுக்குறாரு அப்படின்னா அப்போ அந்த 2.5 இயர்ஸ் முடிஞ்சிருக்க முடியல அப்படின்னாலும் அப்புறம் பிஎம்சி பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த ரெண்டு கேஸ்ல தான் வந்து பிஎம்சி பண்ணலாம். நார்மலா வந்து நம்ம இந்த நீங்க மெட்டீரியல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆன் டெத் ஆஃப் the டெபாசிட்ல போட்டிருப்பாங்க. அது வந்து நம்ம பிஎம்சி சொல்ல மாட்டோம், கிளைம் தான் சொல்லுவோம். நிறைய இடத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா டெத் ஆஃப் the deposit வந்து பிஎம்சி பண்ணிக்கலாம். அது வந்து பிஎம்சின்னு வராது, அது பேர் கிளைம், கிளைம் க்ளோசர்னு வந்துடும். ஸோ பிஎம்சி இந்த ரெண்டு கண்டிஷன் தான். ஒன்று ஆஃப்டர் 2 இயர்ஸ் 6 மந்த், இன்னொன்று கசட்டட் ரேங்க் உள்ளவங்க பிளட்ஜ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அதை பண்ணிக்கலாம். சரி, கசட்டட் ரேங்க் உள்ளவங்களுக்கு பிளட்ஜ் பண்ணியிருந்தா அவங்க வந்து இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் கேவிபியில. முன்னாடி கூட KVB நிறைய நம்ம சர்டிஃபிகேட் ப்ரீ பிரிண்டட் சர்டிஃபிகேட்டா வச்சிருக்கும் போது நமக்கு டினாமினேஷன்லாம் பரீட்சையில கேட்பாங்க. 1000 ரூபாய் டினாமினேஷன், 10,000 ரூபாய் டினாமினேஷனு, 5000 டினாமினேஷன் அப்படிலாம் வச்சிருந்தோம். இப்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ KVB வந்து பாத்தீங்கன்னா பாஸ்புக் பிரிண்ட்ல தான் கொடுப்போம். இது பேர் வேணா கிசான் விகாஸ் பத்திரான்னு இருந்தா கூட இப்போதைக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாஸ்புக்ல தான் கொடுக்குறோம். ப்ரீ பிரிண்டட் சர்டிஃபிகேட் கொடுக்கறது இல்லை, பாஸ்புக்ல தான் பிரிண்ட் பண்ணி கொடுப்போம். ஓகே, இவ்வளவுதான் வந்து KVB. அடுத்ததா என்னன்னு பாத்தீங்கன்னா NSC. NSC KVP almost similar தான். NSC வந்து 8th issue இது வந்து அது மட்டும் வச்சுக்கோங்க. எனக்கு எந்த இஷ்யூ இப்போ போயிட்டு இருக்கு அப்படின்னு பரீட்சையில கேட்பாங்க. நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா NSC 8th issue. ஓகேவா? இதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 7.7%. இதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 7.7%. பீரியட் வந்து பாத்தீங்கன்னா 5 years. 5 years. Minimum deposit 1000, multiples of 100.
Multiples of 100. Maximum பார்த்தீங்கன்னா நோ லிமிட். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நோ லிமிட். அப்புறம் இந்த NSC 6th year இஷ்யூல வந்து 6th இஷ்யூல என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐடிக்கு எக்ஸம்ஷன் பண்ணிக்கலாம். இதுவும் ஐடிக்கு காமிச்சிக்கலாம். இந்த ஏடிசி இருக்குல்ல, ஏடிசிக்கு நம்ம எக்ஸம்ஷன் உண்டு, இந்த இதை காமிச்சிக்கலாம். அதனால நிறைய ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்டாஃப்லாம் பார்த்தீங்கன்னா NSC வாங்குவாங்க. எதுக்குன்னா அவங்களுக்கு இன்கம் டேக்ஸ் வந்ததுன்னா வந்துடும். அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா NSC வாங்குவாங்க. ஓகேவா? ஸோ NSC பார்த்தீங்கன்னா அதே மாதிரி யார் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் KVB மாதிரியே தான். யார் சிங்கிள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம், any adult single account open பண்ணிக்கலாம். அப்புறம் ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம், 3 பேர் அதே மாதிரி 3 பேர் சேர்ந்து ஓப்பன் பண்ணலாம். அப்புறம் மைனர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் வந்து செல்ஃப் ஆப்ரேட்டட் கார்டியன் அதே மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்புறம் பிஎம்சி NSCல பார்த்தீங்கன்னா பிஎம்சியே கிடையாது, நில்லு. இடையில எக்காரணத்தை கொண்டும் க்ளோஸ் பண்ண முடியாது. அந்த டெத் ஆஃப் the deposit. அப்புறம் NSC பார்த்தீங்கன்னா பிளட்ஜ் பண்ண முடியும். NSC பார்த்தீங்கன்னா பிளட்ஜ் பண்ணிக்கலாம். அந்த பிளட்ஜ் பண்ணியிருக்கும் போது அந்த பிளட்ஜ் பண்ணி கொடுத்துருப்பாங்களா, அவங்க வந்து கசட்டட் ரேங்கா இருந்தாங்கன்னா அவங்க பிஎம்சி பண்ணிக்கலாம். மற்றபடி நார்மல் கேஸ்ல நார்மல் பப்ளிக்கு எந்த பிஎம்சியுமே கிடையாது. ஒன்லி டெத்து நடந்ததுன்னா அவங்களுக்கு வந்து கிளைமா குறிச்சு கொடுப்போம். இடையில வந்து வேற எந்த ஒரு வருஷம் கழிச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம், 2 வருஷம் கழிச்சு க்ளோஸ் பண்ணி கொடுக்கலாம், இல்ல ஒரு 2 வருஷம் கழிச்சு க்ளோஸ் பண்ணா இவ்வளவு பிடிப்போம் அந்த மாதிரி எந்த கண்டிஷனுமே கிடையாது. பிஎம்சியே கிடையாது இதில் அப்படின்னா NSCல ஒன்லி ஓப்பன் பண்ணோம்னா 5 வருஷம் கழிச்சு மெச்சூரிட்டி தான். டெத் ஆஃப் டெபாசிட்டா இருந்தால் ஏதாவது பணம் கொடுப்போம். அதான் இதுல இதுக்கும் அந்த பிளட்ஜு உண்டு. பிளட்ஜுக்கு வந்து ஃபீஸ் வந்து 100 ரூபாய். இதுலேயும் பிளட்ஜ் பண்ணிக்க முடியும். NSC. நம்ம அடுத்து பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா MSSC பார்க்க போறோம். இதான் பார்க்க போறோம். Mahila Samman saving certificate. Mahila Samman saving certificate, saving certificate இதுதான் MSSC. ஓகேவா? இதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ROI எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7.5%. ROI வந்து 7.5%. மினிமம் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். மினிமம் அமௌண்ட் வந்து 1000 ரூபாய். மேக்ஸிமம் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாய். மினிமம் அமௌண்ட் 1000 ரூபாய், மேக்ஸிமம் 2 lakhs. இதுக்கு வந்து மற்ற இதெல்லாம் நமக்கு நோ லிமிட் பார்த்துருப்போம். TD, இந்த KVB, NSC, RD இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோ லிமிட்டு. ஆனால் இந்த MSSCல பார்த்தீங்கன்னா 2 lakhs, minimum 1000 ரூபா பார்த்துட்டோம். அது மாதிரி மல்டிபிள்ஸ் ஆஃப் 100 rupees.
மல்டிபிள்ஸ் ஆஃப் 100 rupees பண்ணிக்க முடியும். ஓகேவா? அப்புறம் எம்எஸ்எஸ்சிக்கு பீரியட் உண்டு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ். எப்படி வந்து NSC வந்து 5 வருஷம், KVB வந்து 115 மாதம் அப்படின்னு வச்சுக்கோங்க. TD வந்து 1 year, 2 year, 3 year, 5 year இருக்கும். அதே மாதிரி MSSC பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ். இங்க நீங்க ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எம்எஸ்எஸ்சி 2 இயர்ஸோட rate of interest, MSSC 2 year rate of interest பாத்தீங்கன்னா 7.5%. இதே தான் டிடியோட 5 இயர் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் 7.5%. TD 5 வருஷம் நீங்க போட்டிருந்தீங்கன்னா தான் 7.5% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஆனா எம்எஸ்எஸ்சில 2 வருஷத்துலேயே பாத்தீங்கன்னா அந்த 7.5% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதனால தான் இதை வந்து ஸ்பெஷலாக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இது வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ்சி 2023ல தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எம்எஸ்எஸ்சி ஸ்கீமே கிடையாது, இப்பவும் கிடையாது. இப்போ நம்ம டிஸ்கன்டினியூ ஆயிடுச்சு, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நம்ம ஏன் படிக்கிறோம் அப்படின்னா, உங்க பரீட்சைக்கு வந்து 31/12/2024 வரைக்கும் உள்ளதுதான் உண்டு. 31/12/2024, அதாவது ப்ரீவியஸ் இயரோட 31/12 வரைக்கும் உண்டு. அதனால அப்போ கரண்டா இருந்ததுனால உங்களுக்கு இப்போ நான் கிளாஸ் எடுக்கிறேன். ஓகேவா? இதான் காரணம் இதை எடுக்கிறதுக்கு. ஓகே, ஸோ இப்போ எம்எஸ்எஸ்சி பார்த்துட்டோம், 2 வருஷம் மினிமம் மேக்ஸிமம் பார்த்துட்டோம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பார்த்துட்டோம். யார் ஓப்பன் பண்ணலாம்? Who can open the account? Can open an account யார் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, only woman, by a woman தான் பண்ண முடியும். பை ஏ உமன், பெண்களுக்கு மட்டும்தான் பண்ண முடியும். மகிழா அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஹிந்தியில வந்து பெண்கள்னு அர்த்தம். ஓகேவா? அதனாலதான் இது வந்து வச்சிருக்காங்க. நம்ம எம்பிகேபிஒய் வச்சிருக்கோம், மகிழா எம்பிகேபிஒய் ஏஜென்ட், மகிழா கேத்ரியா பட்ஜெட் யோஜனா அப்படின்னு வச்சிருக்கோம். எம்பிகேபி ஏஜென்ட் ஒன்லி பார்த்தீங்கன்னா லேடிஸ் மட்டும் தான் இருப்பாங்க. ஏன்னா அது வந்து பெண்களுக்கான அந்த ஏஜென்ட், அந்த முகவர் திட்டம். அதனாலதான் பெண்கள் மட்டும் இருப்பாங்க. அங்கேயும் ஒரு மகிழா வரும். அதே தான் இங்கேயும் மகிழா சம்மான் சேவிங் சர்டிபிகேட். மகிழானா ஹிந்தியில வந்து பெண்கள்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ யார் ஓப்பன் பண்ண முடியும்னா ஒரு உமன் மட்டும் தான், ஒரு பெண்கள் தான் ஓப்பன் பண்ணலாம். அது போக girl child, minor girl child பண்ண முடியும். Minor girl child with guardian பண்ணிக்க முடியும். இவங்க 2 பேர் மட்டும்தான் இந்த அக்கௌண்ட்டை என்ன பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிக்க முடியலாம். ஒரு லேடி ஓப்பன் பண்ணலாம், அப்படிலாம் ஒரு லேடி பெண் குழந்தை கேர்ள் சைல்டு வந்து வித் கார்டியனோட ஓப்பன் பண்ண முடியும். இப்போ இவங்க 2 பேர் தவிர வேற யாருமே இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. இதோட பீரியட் வந்து 2 வருஷம். ஓகேவா? அப்புறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்றோம்ல, இது வந்து நம்ம முதல்ல சொன்னோம் 1000 மல்டிபிள்ஸ் ஆஃப் 100 பண்ணிக்கலாம், மேக்ஸிமம் 2 lakhs பண்ணிக்கலாம். ஆனா இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்டுக்கும் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய அக்கௌண்ட் பாத்தீங்கன்னா நோ லிமிட் தான். இப்போ எக்ஸாம்பிள் ஆர்டி அக்கௌண்ட் எத்தனை அக்கௌண்ட் வச்சுக்கலாம், நோ லிமிட். TD அக்கௌண்ட் எத்தனை அக்கௌண்ட் வச்சுக்கலாம், நோ லிமிட். அந்த மாதிரி இருக்கு. அது மாதிரி எம்எஸ்எஸ்சி பாத்தீங்கன்னா அமௌண்ட் தான் வந்து சிங்கிளா இருந்தா 9 லட்சம் எம்ஐஎஸ்ல, அப்புறம் ஜாயிண்டா இருந்தா 15 லட்சம். ஆனா நீங்க அக்கௌண்ட் எத்தனை அக்கௌண்ட்னாலும் குறைச்சு குறைச்சு நிறைய நிறைய வச்சுக்க முடியும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் இங்கேயும் அதை மாதிரி நோ லிமிட் தான் அக்கௌண்ட். ஆனா என்ன லிமிட் வந்து மேக்ஸிமம் 2 லட்சம். பட் ஒரு அக்கௌண்ட்டுக்கும் இன்னொரு அக்கௌண்ட்டுக்குள்ள 3 months gap வரும். ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஒருத்தர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாரு, ஸோ செகண்ட் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ண போறாருன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாவது ஓப்பன் பண்ணா ரெண்டுக்கும் இடையில கண்டிப்பா 3 months gap இருக்கும்.
3 months gap வந்து மஸ்ட். ஏன்னா ஒருத்தர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு நாள் 2 நாள் கழிச்சு இன்னொரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. குறைஞ்சது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 months gap இருந்தால் மட்டும்தான் அவரால் அடுத்த அக்கௌண்ட். இப்போ அது ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவர் அப்படி எத்தனை அக்கௌண்டாலும் ஓப்பன் பண்ணலாம். லிமிட் வந்து 2 லட்சத்துக்குள்ளதான் இருக்கும். இப்போ மொதல் ஒரு 50,000க்கு ஓப்பன் பண்ணிட்டாருன்னா அடுத்து 1.5 லட்சம் தான் மேக்ஸிமம் ஓப்பன் பண்ணலாம். இல்லை இன்னொரு 50,000 50,000 நாலு பண்ணிக்கலாம். ஆனால் 3 மாசம் கேப்ல பண்ணலாம். ஸோ லிமிட் வந்து தாண்டக்கூடாது. பட் கேப் வந்து ஒரு அக்கௌண்ட்டுக்கு இன்னொரு அக்கௌண்ட்ல 3 மாசம் இருக்கும். இது எம்எஸ்எஸ்சியில் ஒன்று ஒரு இது. அடுத்ததான் எம்எஸ்எஸ்சியில் பிஎம்சி. எம்எஸ்எஸ்சி பிஎம்சி பார்த்தீங்கன்னா கண்டிஷன் வழக்கம் போல எப்போனாலும் பண்ணிக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா 1 இயர் கழிச்சு, ஆஃப்டர் 1 இயர் எப்போனாலும் நம்ம வந்து இந்த அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிக்கலாம். Sorry, after 6 month, not 1 year. PMC வந்து ஆஃப்டர் 6 மந்த் எப்போனாலும் பண்ணிக்கலாம். ஆஃப்டர் 6 மந்த். ஆனால் கண்டிஷன் என்ன வழக்கம் போல தான். லைஃப் த்ரெட்டனிங் டிசீஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா பண்ணிக்கலாம். லைஃப் த்ரெட்டனிங் டிசீஸ் அப்படி இருந்ததுன்னா பண்ண முடியும். அப்புறமா ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ரீசன் வித்தவுட் அசைனிங் எனி ரீசன்லேயே பண்ணிக்கலாம். நம்ம வந்து முதல் லைஃப் ரீசன் சொல்றோம், பட் எதுவுமே இல்லை, எனக்கு வேண்டாம், எனக்கு 6 மாசம் கழிச்சு க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா கூட க்ளோஸ் பண்ணிக்கலாம் வித்தவுட் அசைனிங் எனி ரீசன். ஒரே ஒரு கண்டிஷன், 6 மாசம் முடிஞ்சிருக்கணும். 6 மாசத்துக்கு முன்னாடி இருந்தா கொடுக்க மாட்டோம். இந்த ரெண்டு கண்டிஷன் என்ன பண்ணிக்கலாம், எப்பனாலும் பிஎம்சி பண்ணிக்கலாம். லைஃப் த்ரெட்டனிங் டிசீஸ்க்கு எனக்கு க்ளோஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னா 6 மாசம் கழிச்சு க்ளோஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்லை எதுவுமே இல்லை அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணி கொடுக்கனாலும் 6 மாசம் கழிச்சு க்ளோஸ் பண்ணி. பிஎம்சிக்கு இந்த ஒரே ரெண்டு கண்டிஷன் மட்டும் தான். ஆனால் பிஎம்சி பண்ணும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து குறைஞ்சிரும். எவ்வளவு குறையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5.5%. 5.5%. எப்படி இது வந்து 5.5 நான் காமனாக சொல்லலை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் போலதான் 7.5% மைனஸ் 2%. இது வந்து 7.5% மைனஸ் 2% 5.5. அதாவது என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டோ அதுல 2% மைனஸ். இப்போ வந்து 7.5 இருந்ததுனால 2%. இப்போ இதே ஒரு 7.4 இருந்தா இந்த பக்கம் 5.4 வரும். ஸோ என்ன அந்த ஸ்கீமோட இன்ட்ரெஸ்டோ அது மைனஸ் 2% தான் பிஎம்சியோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். பிஎம்சிக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதுதான். ஓகேவா? இப்போ வந்து பிஎம்சி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறையுதுல அப்படி வேண்டாம்னு சொன்னா ஒருத்தர் விட்ராயல் எடுத்துக்கலாம். இந்த அக்கௌண்ட்ல வந்து விட்ராயல் எடுக்க முடியும். விட்ராயல் எவ்வளவு எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 40% எடுக்கலாம். விட்ராயல் வந்து எவ்வளவு அமௌண்ட் இருக்கோ அதுல 40% எடுக்கலாம். ஆனா ஆஃப்டர் 1 இயர் கழிச்சு எடுத்துக்கலாம். ஆஃப்டர் 1 இயர் கழிச்சு விட்ராயல் எடுத்துக்க முடியும். எம்எஸ்எஸ்சில வந்து ஆஃப்டர் 1 இயர் கழிச்சு விட்ராயல் எடுக்கலாம். இவ்வளவுதான் வந்து எம்எஸ்எஸ்சியோட ஃபீச்சர்ஸ் அண்ட் அந்த ஸ்கீம் இவ்வளவுதான் இருக்கு. இப்போ நம்ம இன்னைக்கு இவ்வளவு வந்து 4 இது பார்த்துருக்கோம். நம்ம TD, NSC, NSC, KVP and MSSC பார்த்துருக்கோம். ஓகேவா? இப்போ வர மாதிரி பெருசாக இந்த ஸ்கீம்ல ஒன்றும் இல்லை. இந்த ஃபீச்சர்ஸ்லாம் மட்டும் பார்த்து வச்சுங்க. அதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கூட கேட்குறாங்க எக்ஸாம்ல. அதுக்கப்புறம் மினிமம் எவ்வளவு, மேக்ஸிமம் எவ்வளவு, என்னென்ன கண்டிஷன்ஸ், அதெல்லாம் ரொம்ப முக்கியம். எஸ்பெஷலி பிஎம்சிக்கான கண்டிஷன்ஸ் ரொம்ப முக்கியம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. அதுதான் மெயினாக அதில் கேட்குறாங்க. ஸோ அது எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல ரிமைனிங் உள்ள சேவிங்ஸ் பேங்க்ஸ், ஜன்சுரக்ஷா ஸ்கீம், இதோட ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ அனைவரும் Anjalvaathi தொடர்ந்து இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.